ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அடுத்த வாரம் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோரில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரசி வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழியாக வர குமரன் வந்து அந்த வழியாக வர்றாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குமார் வந்து பார்த்துட்டு அரசியை வந்து பார்க்குறாரு. காலேஜுக்கு பஸ்ஸு வந்து இன்றைக்கி வராது, பிரேக் டவுன் ஆயிடுச்சு, அதனால் நீ வந்து வா சைக்கிளில் ஏறி உன்னை கொண்டு விட்றேன்னு சொல்கிறாரு. நீ யார் என்ன சைக்கிளில் கொண்டு விடுறது, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி திட்டிடுறாரு. எங்கள் அண்ணங்கிட்ட நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் வந்து சொல்கிறாரு, இந்த பாரு அரசி, உங்கள் வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கும் பயங்கர சண்டையாக இருக்குது, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, நீ நானும் கல்யாணம் பண்ணிக்கணும். ஏற்கனவே எங்கள் வீட்டு என் தங்கச்சி ராஜு உங்கள் வீட்டு பையனை கல்யாணம் உன் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கலையா, அதே மாதிரி நீயே என்னை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு அரசி வந்து திகைச்சு போயிடுறாங்க. மரியாதை அந்த இடத்த விட்டு போயிரு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அப்படியே யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் போன குமார் திரும்பி பார்க்குறாரு. இப்போ இது சொன்னால வந்து அரசியோட மனசு வந்து மாறி இவரை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா அப்படின்னு தெரியல. கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு குடும்பம் ஒன்று சேரும் அப்படின்னு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இவர் குமார் வந்து அப்படி நினைக்கல, ஒன்று சேரணுங்க கல்யாணம் பண்ணிக்கல. அவர் வந்து கெட்ட புத்தியோடு தான் வந்து கல்யாணம் பண்ணிக்காரு. தனக்கு யாரும் பொண்ணு கொடுக்கல, இவரை கல்யாணம் பண்ணி இவரோட பொண்ணை வந்து கல்யாணம் வாழ்க்கையை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you. Mahanadi serial இல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். மகாநதி serial இல் முக்கியமான கட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மகாநதி serial இல் வந்து பார்த்திங்கன்னா நிவினை வந்து பார்த்திங்கன்னா யமுனா வந்து பார்க்குறா. தச்சரா ஒரு நோட்டில் எழுதி வச்சிருக்காரு, காவேரி திரும்ப வரப்போகிறான்ட்டு. அவளுக்கு கல்யாணம் ஆகி விஜய் கூட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கா. உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிச்சா, எதனால் இப்படி சொல்கிறீங்க சொல்லி கற்று கற்றுன்னு கத்துறாங்க. இதை பார்த்துட்டு நீ நீ நினைக்கிற மாதிரி உண்மையிலேயே கல்யாணம் ஆகலை, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் அது கான்ட்ராக்ட் மேரேஜ் என்கிட்ட சொல்லியிருக்கா, அவ வந்து கான்ட்ராக்ட் முடிஞ்சோடனே திரும்ப வந்துட போகிறா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இந்த உண்மையை கேட்டு அப்படியே வந்து யமுனா திகைச்சு போயிடுறாங்க. அதனால தான் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீ கட்டாயப்படுத்தி அப்படி கல்யாணம் பண்ணி வச்சிட்டியே அப்படி சொல்கிறாங்க. இதை கேட்டு உடனே அம்மா கிட்ட போய் வந்து சொல்லிடுறாங்க. அம்மா என்ன ஆகுது தெரியுமா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறது காவேரியும் விஜயும் உண்மையிலேயே கல்யாணம் பண்ணிக்கல, கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் பண்ணியிருக்காங்க. எப்போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவள் திரும்பி வந்துடுவான்னு சொல்கிறாங்க. அதே சமயம் மறுநாள் வந்து கான்ட்ராக்ட் வந்து முடியுது. விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வெட்டிங் டேயை கொண்டாட போகிறேன், கொ கொ கொடைக்கானலில் பெரிய அளவில் கொண்டாட்டம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா காவேரிகிட்ட சஸ்பென்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி உடனே கா கொடைக்கானல் கிளம்பு சொல்கிறாங்க. உடனே காவேரி வந்து தப்பாக நினச்சிட்றாங்க. வெண்ணிலா வந்தாச்சு, நாளைக்கு கான்ட்ராக்ட் முடியுது, அதனால தான் ஊருக்கு போகணுன்னு சொல்லி விரட்டுறீங்களா, நான் இப்போவே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வந்து சூட்கேஸ்லாம் வைக்கிறாங்க. அதே சமயம் நிவின் அதே சமயம் ஓடி வந்து பார்த்தீங்கன்னா யமுனா குடும்பத்தில் அம்மா பாட்டி எல்லார்ட்டையுமே சொல்லிடுறாங்க, காவேரி உண்மையிலேயே கல்யாணம் பண்ணிக்கலை, கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் கல்யாணம். இதை கேட்டால் அவங்க அம்மா வாழ்க்கையே நாசமாக போச்சு போச்சா, நாங்கள் உண்மையெல்லாம் நினச்சிருந்தோம், விஜய் தம்பி இப்படி மோசம் பண்ணிட்டாரே, காவேரி இப்படி பண்ணிட்டாரே சொல்லி எல்லோரும் கதறி அழுறாங்க. இதை சும்மா விடக்கூடாது, உடனே போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பாட்டி எல்லாருமே கோவத்தோடு கிளம்பி வராங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ வச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி thank you.